நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமான பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, பத்து சதமானம் அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த பத்து சதமானம் தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு கோச்சார பலனே ஆனாலும் மிக சிறப்பான ஆண்டாக அமைகிறது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சில ராஜ கிரகங்கள் பர்ஃபெக்டா நல்ல இடங்கள்ல அமர்ந்திருக்காங்க. முதல்ல ரிஷபத்திற்கு எங்கெல்லாம் நன்மைங்கிறத பார்த்துருவோம். வேலை இல்லாமல் அல்லது நல்ல வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு அவரவர் தகுதிக்கு அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்ற அற்புதமான ஆண்டு இது. சரிங்களா? அற்புதமான ஆண்டு. ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமா இருக்கும் உத்தியோகத்துல. அதே போல் ஆல்ரெடி நான் வேலையில இருக்கேங்க அண்ணே, நான் உத்தியோகத்துல ஒரு பதவி உயர்வுக்காக முயற்சிக்கிறேன், இல்லை ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டுக்காக முயற்சிக்கிறேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றங்கள் கிடைக்கிற காலம் இந்த காலம், இந்த வருடம். அதுவும் குறிப்பாக அந்த மே மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நிறைய நடக்கும். ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதமே அற்புதமா இருக்கு. சரிங்களா? ஸோ நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள், உத்தியோகத்தில் உயர்வுகள் பெறுவீர்கள், சம்பள உயர்வுகள் பெறுவீர்கள். அவரவர் தகுதிக்கு ஏற்ப. வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அது என்ன விதமான பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இவ்வளவு நாள் மந்தத்தன்மையா இருந்தாலும் பிஸ்னஸ் இப்போ ஓரளவுக்கு நல்ல ஓட்டம் பெறும். தொழில் சார்ந்து அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை கொண்டு போவீங்க. தொழிலை ஒரு சிலர் விரிவுபடுத்துவீங்க. தொழில் சார்ந்து நல்ல வருமான ஓட்டம் இருக்கும். வழக்கத்தை விட லாபங்கள் அதிகரிக்கிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. சரிங்களா? அதனால உத்தியோக அமைப்புகளாயினும் தொழில் அமைப்புகளாயினும் நல்ல மேன்மைகளை பெறும். இந்த பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க, அரசியல் அமைப்புகள்ல இருக்கிறவங்க, இல்ல பொது வாழ்க்கையில நற்ப சில நற்பணிகளை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல அங்கீகாரங்கள், கௌரவங்கள், இது வரைக்கும் கிடைக்காத அப்ரிசியேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். சில கௌரவ பொறுப்புகள், அந்தஸ்துகள் கிடைக்கின்ற, மதிப்பு மரியாதைகள் கிடைக்கின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சுப நிகழ்வுகள்னு வரும்போதுங்க, திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற மாதிரியான சுப நிகழ்வுகள்னு வரும்போது தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் அனைத்தும், அது கல்யாணம் ஆகட்டும், குழந்தை பாக்கியம் ஆகட்டும், இதுல ஏதேனும் பிற சுப நிகழ்வுகள் ஆகட்டும், டக்கு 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 டக்குன்னு இந்த மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே மே மாதத்துக்குள்ளவே இதெல்லாம் ஒன்னொன்னா லைனா கிடைக்க ஆரம்பிச்சிடும். தசாபுக்தியும் உங்களுக்கு வலுவாயிருச்சுன்னா டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அவசியமே கிடையாது. சரிங்களா? ஆக சுபகாரிய நிகழ்வுகளும் நல்ல மேன்மை பெறும்.
கடன் தொந்தரவுங்க தம்பி, கடன் தொந்தரவு சிக்கி நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுகின்ற அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் மட்டுப்படும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக இருக்கும். சரிங்களா? அதே போல் ஒரு சிலருக்கு தசாபுக்தியும் வலுக்கிற பட்சத்துல கடனையே அடைச்சிருவீங்க. அதே போல் உடல்நிலை அமைப்புகளை கொஞ்சம் நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஹெல்த் ஒரு ஆறு மாசமாவே சரி கிடையாது தம்பி அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு அந்த ஹெல்த் தொந்தரவுகள் படிப்படியாக குறையும். நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர் ஆலோசனையும் பெற்று அந்த ஆரோக்கியம் மேம்படுவது மாதிரியான காலகட்டம். பிள்ளைகள் படிப்புல மந்தத்தன்மையாக இருந்தவர்கள், படிப்புல பெருசா கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் இருந்த பிள்ளைகளுக்கு கூட இந்த ஆண்டு படிப்புல வழக்கத்திற்கு மாறாக சற்றே ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி அமைப்புகள்ல பிடித்த படிப்பை படிக்கக்கூடிய அமைப்பு, பிடித்த வகுப்புகள், பிடித்த இடத்தில் படிக்கக்கூடிய அமைப்புன்னு மிக நல்ல அமைப்புண்டு. வெளியூர் போயிட்டு படிக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் சிலருக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அது பள்ளி படிப்பாயினும் சரி, உயர்கல்வி ஆயினும் சரி, இரண்டு அமைப்புகளிலுமே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டம். அதே போல பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் வர வேண்டி இருக்கு, அது ஏதும் வழக்குகள் இருக்கு, பெண்டிங்ல இருக்கு, அப்படி இப்படிங்கிற பட்சத்துல அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு உங்களுக்கான பங்கு, உங்களுக்கான பூர்வீக சொத்துக்கள் வந்து சேருகின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இது. அதாவது உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னா தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் தொந்தரவு தீருதல், உறவுகள் மேம்படுதல், சொத்து வாங்குதல், வீடு கட்டுறதுக்கு நல்ல காலகட்டம்ங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்ல அனைத்திலும் நல்ல மேன்மைகள் ஏற்படுகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் மைண்ட்ல வச்சுக்கிடணும். சரிங்களா? கிட்டத்தட்ட எல்லாமே நல்லது. ஓரளவுக்கு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும் அந்த ஆண்டுல. சரிங்களா? நீங்க தொழிலெல்லாம் நல்ல முதலீடுகள் போடலாம். சரிங்க. ரிஷப ராசி அன்பர்கள் இந்த இருபத்தாறுல எங்க கவனமாக இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும் அப்படிங்கிற இடம் கேட்டீங்கன்னா, மே மாதம் வரைக்கும் பெரிதா எதுலையும் நீங்க கவலை கொள்ள வேண்டாம். மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஐந்து மாத காலகட்டம் மட்டும் உடல்நிலையில குறிப்பா அந்த சின்ன பிள்ளைகளுக்கும் வயதானவங்களுக்கும் சின்ன சின்னதா அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவுகள் வந்து வந்து போகும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பார்த்து மெயின்டைன் பண்ணிடுறது நல்லது. First point. ரெண்டாவது, மே மாதத்துக்கு மே மாதம் வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் எளிமையா நடக்கும். அதன் பிறகு நல்லா தான் நடக்கும். ஆனா மே மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் ஆரம்பத்துல தடை அல்லது தாமதமாகி அல்லது அலைக்கழிப்புகளை ஏற்படுத்தி அதன் பிறகு நடக்கும். அவ்வளவுதான். பெரிய விஷயம் தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. சரிங்களா? மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் அலைச்சல்களுக்கு பிறகு எதுவும் நடைபெறுகின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். அதை தவிர வேற எந்த விஷயமும் பெருசா நெகட்டிவ்னு சொல்ற அளவுல இல்லை. எல்லாமே சிறப்பான அமைப்புகள்ல உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும், இந்த வருடத்தை பொறுத்த மட்டிலும் மே மாதத்திற்கு பிறகுல இருந்து கொஞ்சம் தாயாரினுடைய உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடி மேஜரா நீங்க பயப்படணும் அப்படின்னு சொல்ற அளவுல இங்க எந்த இடங்களுமே கிடையாது. ஆக ரிஷபராசி அன்பர்கள் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது.
எண்பத்து ஐந்து விழுக்காடு உங்களுக்கு நற்பலன்களை வழங்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள்லேயே இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த எல்லாமே திரும்பவும் சொல்ற ஒரு பொதுவான பலன்கள் அன்பர்களே. நீங்க எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்யறதா இருந்தாலும் இதுல ஓஹோன்னு இருக்கு ஆஹான்னு இருக்கு அப்படின்னு சொல்லி இறங்கிடக்கூடாது. உங்க சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருக்கணும், அதுதான் தொண்ணூறு சதமானம். அதை போய் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிறகு இறங்குறது மிக மிக நல்லது. எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.